Welcome back G fam. How are you all? Assalamu alaikum and good morning. இல்ல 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 குட் ஈவினிங். ஓகேங்களா, சாரி. ஸோ இப்போ நம்ம கலாட்டா ஸ்டோர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை நினைச்சிருந்தா நான் ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கலாம். ஏன் நீ ஷார்ட்ஸில் போடாமல் லாங் ஃபார்மில் போடுற அப்படின்னு கேட்பீங்க. ஷார்ட்ஸில் கண்டிப்பாக போடுவேன். இதோட இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போயிருங்க. வாங்கலனாலும் உங்கள் இஷ்டம் தான், பிரச்சனையே கிடையாது. And so this is our product. இது என்னடா சின்னோண்டு டப்பா மாதிரி காட்டுற, இது ஆக்சுவலாக என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ஆயுர்வேதிக் ஜாம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேடு பை துருக்கி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா துருக்கியிலேருந்து தான் இம்போர்ட்டே பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது கேட்சப் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்க இதை வந்து அதிக அளவில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவுட் ஆஃப் the box இதோட இது இவ்வளோதான் இருக்கும். டூ ஃபார்ட்டி கிராம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது தமர் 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 தமிரா தமர் ஹெச்இஎம்ஏஆர் திமார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தமர் அதாவது பேரிச்சம்பளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமுங்க. இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த என்ன சொல்றது, எப்படி சொல்றது, உங்களுக்கு புரியுதா? அது மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லுவோமே, இது வந்து ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள் நிறைய பேத்துக்கு இருக்கு. இந்த விந்தணுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமலே வெளியேறுதல் சொட்டு சொட்டா. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் தடுக்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் அதிகரித்தல். மூணாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பலமாக இருக்காது. ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை யூஸ் பண்ணவங்க மேக்சிமம் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம்லாம் சாப்பிடக்கூடாது. ஒரு ஸ்பூனில் கொஞ்சோண்டு பாதி தான். ஒரு ஸ்பூன் நார்மலாக ஒரு டீஸ்பூன் இருக்குல்ல, அதில் பாதி சாப்பிட்டா போதும் டெய்லி. அதுக்கப்புறம் பால் குடிச்சிக்கணும். இதுலேருந்து என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது இல்லாமல் ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் இருக்குல்ல, உள்ள உள்ள வீக்காக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பலப்படுத்துது. உடம்புக்கு புரோட்டீன் இதில் அதிக அளவு இருக்கிறதால நமக்கு புரோட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதில் கிடைக்குது. இதெல்லாம் என்னடா இப்படி இறங்கிட்ட நீ அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க, ஆஹ் நினைக்கலாம் பிஸ்னஸ்க்காக இவன் என்னென்னமோ பேசுறானோ அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு சவுதி அரேபியாவில் அதிகபட்சம் செல்லாகி கொண்டு இருக்கிற ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா அது இதுதான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென் ரியாலுக்கு, நூற்றி பத்து ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித் டெலிவரியோட வந்து அவைலபிலிட்டி பண்ணி கொடுத்துருவோம். இப்போதைக்கு ரியாத்தில் மட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரியாத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சொல்லுங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்துடும். டெலிவரிக்கு நாலஞ்சு பேரை பேசி வச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அண்ட் மேக்ஸிமம் நானுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பேன். இதோட ப்ரைஸ் நூற்றி பத்து ரியாலு. இந்த ஆண்மை குறைவு, ஓகேங்களா, தளர்ந்து போகிறது, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கிற கணவன் மனைவிகளுக்கு நடுவில் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து பெண்களுக்கான கேட்டால் கிடையாது, ஆண்கள் மட்டுமே சாப்பிடக்கூடியது. நீங்கள் வெளிநாட்டுலேருந்து இப்போ ஊருக்கு போறீங்களா, மினிமம் இது ஒரு ரெண்டு டப்பா வாங்கி சாப்பிட்டு போங்க. உண்மையிலே ரிசல்ட் அப்படி இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டிக்டாக் அது இதுன்னு திறந்தாலே இதுதான் பல மாதங்களாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. எல்லாருமே அவங்களோட ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜில் கொடுக்குறாங்க. ப்ரோ வேற லெவலில் இருக்கு ப்ரோ, இதை என்னால் முடியலை, உண்மையிலேயே அப்படி இருக்குது, நைட்டு தூக்க முடியல, எனக்கு தூங்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு இல்லை, இதை சேல் பண்ணவரும் எல்லாமே எனக்கு காமிச்சாரு, அதோட ப்ரூஃபும் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சாங்க. ஸோ it's really works. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுர்வேதிக்குங்கிறதால இதில் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு கிடையாது. உள்ளே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு ஜாம் ஃபார்மில் தான் இருக்கும். இது வந்து சாச்சா கீழே விழுந்துரும். ஆக்சுவலாக இது அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட்டா போதும். இனிப்பாக தான் இருக்கும், லைட்டாக துவர்ப்பு இருக்கும். ஏன்னா எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது வெறும் இனிப்பிலே எல்லாமே முடிஞ்சிடாதுல்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானது ஒரு விஷயம். மினிமம் ஒரு ரெண்டு டப்பா சாப்பிட்டுட்டு நீங்கள் ஊருக்கு போகிற ஆளா இப்பயே ஸ்டார்ட் பண்ணுங்க, சாப்பிட ஆரம்பிங்க. இல்லை ஊருக்கு போகிறவங்க தான் இதை சாப்பிடணும் அப்படின்னு கேட்டால் இல்லை, நார்மலாகவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்லாம். இதோட சாப்பிட்ற டெக்னிக் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அரை ஸ்பூன் டெய்லி வந்து குடித்தா போதும். நைட்டுக்கு சாப்பிட்டுட்டு பால் இருந்துச்சுன்னா பால் குடிச்சுக்கோங்க. நல்ல ஸ்ட்ரென்த்து, அந்த உங்களுடைய வீக்னஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெக்கவர் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்குது, நல்ல ஒரு டைமிங்கையும் கொடுக்குது. நிறைய பேர்த்துக்கு இது இப்போ இருக்கிற காலகட்டத்தெல்லாம் அஞ்சு டு பத்து நிமிஷங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்படி என்னடா இப்பெல்லாம் ஓப்பனாக சொல்லி விற்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டை எப்படி வேணாலும் சொல்லி விற்கலாம். உங்ககிட்ட வந்து சேர்க்கணும்னு நினச்சேன், சேர்த்துட்டேன். ஸோ இவ் இதுக்கு நூற்றி பத்து ரியால்லாம் ஒர்த்தே இல்லை ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. இதை வெளியே வித்துட்டு இருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நூற்றி முப்பது ரியால் வித் டெலிவரியோடு கொடுக்குறாங்க. நம்ம ஜிஃபேம்காக நான் வந்து வெறும் நூற்றி பத்து ரியால்லே வந்து பார்த்தீங்கன்னா அந்த போன ப்ராடக்ட் நம்ம நூற்றி பத்து ரியாலுக்கு சேல் பண்ணோம். அதே கான்செப்டில் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேல் பண்ணுறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய ரியாத்தில் இருக்கீங்க அப்படின்னா லொக்கேஷன் அனுப்புங்க. வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். மூணுலேருந்து நாலு நாள், நாலுலேருந்து அதிகபட்சம் அஞ்சு நாளில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியலை அப்படின்னா என் பேரை நான் மாற்றிக்கிறேன், ஓகேவா? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குது. இதில் ஒரிஜினல், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட்டும் வருது, நிறையா ஏமாத்துறாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. மேட் இன் துருக்கி. ஸோ துருக்கிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. மேட் இன் துருக்கினாலே உங்களுக்கு தெரியும், நல்ல பவர் உள்ள ஒரு விஷயம். வயாகரான்ற மாதிரி சொல்லிக்கலாம், பட் அது அப்படி கிடையாது. வயாகரா பண்ணுற வேலையும் தாண்டி நம்மளுக்கு உடம்புக்கு சத்து கொடுக்கறது, ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடக்கிறது போன்ற பல விஷயங்கள் இதில் இருக்குது. எல்லாருமே அந்த ஒரு அந்த ஒரு ஆங்கிளில் மட்டும்தான் பார்ப்பாங்க. பட் அதுக்கு மட்டுமே பார்க்காதீங்க, உடம்புக்கும் நல்லது இதில் செய்யறது இருக்குது, அதையும் பாருங்க, ஓகேவா? ஸோ நூற்றி பத்து ரியாலுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம உங்களோட வாட்ஸ்அப் லொக்கேஷன் அனுப்பி விடுங்க, நானே வந்து டெலிவரி பண்ணுறேன். அப்புறம் டெலிவரி பாய்ஸும் இருக்கிறாங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுவாங்க. த்ரீ டு ஃபோர் டேஸில் உங்களுக்கு உண்மையிலேயே வந்து என்ன சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட் தெரியும். கண்டிப்பாக ஊருக்கு போகிறவங்களா இருந்தால் ஒரு ரெண்டு டப்பா சாப்பிட்டுட்டு நீங்கள் ஊருக்கு போங்க. இதோட எஃபெக்ட் என்னன்னு உங்களுக்கு அப்போ தெரியும். ஊருக்கு போகாதனாலும் போகாத ஆளாக இருந்தாலுமே ஒன்றுமே பிரச்சனை இல்லை, தாராளமாக இங்கே நீங்கள் சாப்பிட்லாம். உடம்ப ஸ்ட்ரென்த்தாக ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் போங்க, ஓகேவா? ஸோ சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஜீஃபேம்.